Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு தீபாவளி ஸ்பெஷல் பலகாரம் thattai எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய், கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. க அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் பச்சை மிளகாவை நான் நல்லா பொடிசாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகா சேர்த்தா போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை எள்ளு இருந்தது அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பூண்டை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா அந்த அரிசி மாவில் பச்சை வாசனை இருக்கும். அது கொஞ்சம் லைட்டாக வறுத்தாலே நமக்கு போதும். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க இது. பிகினர்ஸ் கூட செஞ்சு முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு ஈஸியாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் ஆற விட்டோன்னா நல்லா பிசைய வந்துடும். அடுப்பை அணைச்சிட்டு மூடியை போட்டு மூடி ஒரு மூணு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் சூடு பொறுக்கிற அளவுக்கு கையில் இருந்தால் போதும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்காதீங்க, அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். டோ கன்சிஸ்டன்சி பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நாம் இதை சின்ன சின்ன உருண்டைகளாக ஆக்கிக்கலாங்க. வீட்டில் குட்டீஸ் யாராவது இருந்தால் இந்த ஒர்க்கை கொடுத்துருங்க. குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருண்டைகளாக்கி தட்டை மாதிரி ஷேப் கொடுத்துக்கோங்க. நீங்கள் ப பார்ச்மெண்ட் பேப்பர், பட்டர் பேப்பரில் வச்சு ஒரு டம்ளரை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அது ஷேப் கூட கொண்டு வரலாம். பட் வீட்டில் குட்டீஸுங்க இருந்தால் இந்த வேலையை அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க, அழகாக அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. நீங்கள் எத்தனை பெருசாக கூட தட்டிக்கலாம். நான் வந்து இங்கே சின்னதாக மினி தட்டை மாதிரி செய்கிறேன்றதுனால குட்டி குட்டியாக தட்டியிருக்கேன். கொஞ்சம் மெலிசாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப குண்டாகவும் தட்டிட வேண்டாம். இந்த அளவுக்கு தட்டிக்கோங்க போதும். பாருங்கள், நான் அந்த விரல் நுனிங்களை வச்சு நல்லா இந்த மாதிரி மெலிசாக தட்டிக்கிட்டாலே நமக்கு போதும். இப்போ நாம் இதில் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நான் பண்ணி வச்சுருக்கேன். இதை நாம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள், அது மேலே எழும்பி வரணும். அதுதான் கரெக்டான பக்குவம். அப்புறம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சிக்கலாம். அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு தட்டைகளாக எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இது குக்கிங் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் போதுங்க. இந்த சைடு ஒரு நிமிஷம், திருப்பி போட்டு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு லைட் கோல்டன் கலர் வரணுங்க. ரொம்ப தீச்சிடக்கூடாது. லைட் கோல்டன் கலர் வந்தாலே போதும். ரொம்பவும் நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க லைட் கோல்டன் கலரில். இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, அதோடைய எண்ணெய் சலசலப்பு வந்து அப்படியே அடங்கும். அதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த எண்ணெய் சலசலப்பு நம்ம போடும் போது ஜாஸ்தியாக இருக்கும். அப்புறம் லைட்டாக அடங்கும் போது இதை நம்ம எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துருங்க. இப்போ இதோடைய சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. இதே மாதிரி எல்லா தட்டையிலும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.